Hi friends, welcome back to my channel. கோதுமை மாவு அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் வச்சு சூப்பரான ஒரு லட்டு. ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் கூட இது வந்து கெட்டு போகாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக வந்து பண்ணிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா கோதுமை மாவை நம்ம வந்து வறுத்துட்டு பண்ணுறதுனால அதோடய ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரியே நல்லா வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளாடி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த லட்டு. இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய், அதை வந்து துருவி நல்லா எடுத்து போட்டுவிடுங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, இந்த ரெண்டையுமே போட்டுட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து பவுட்ரு மாதிரி கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் திரு திரியாக தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ அரைச்சாச்சு. இதை அப்படியே வச்சுடுங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றுங்க. இதுக்கப்புறம் நெய் எதுவுமே தேவைப்படாது. இது இந்த அளவு மட்டும்தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு முந்திரி பருப்பை வந்து பொடியாக கட் பண்ணி நல்லா போட்டுருங்க. இதை வந்து எண்ணெயிலே போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துடுங்க. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த தேங்காய் கோதுமை மாவு இந்த ரெண்டையும் போட்டுக்கிடலாம். இது போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அது வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்து நல்லா ஃப்ளேவர் வரும். அந்த டைம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கலர் கூட சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து ஒரு கா கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை இதை போட்டுட்டு நல்லா வந்து பாகு பதம் அந்த மாதிரிலாம் வர வேண்டாம். லைட்டாக வந்து நல்லா அது டிசால்வ் ஆனால் மட்டும் போதும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த பேன்லேயே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த சிரப்பை வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா அது கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம் பண்ணிடுங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த கோதுமை மாவு அந்த தேங்காய் அந்த ரெண்டையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அது தண்ணி எல்லாமே உடனே வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி லைட்டாக வந்து எண்ணெய் பிரி அந்த எண் அந்த பேனில் வந்து ஒட்டாமல் வரும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்துட்டு இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஏலக்காய் பவுட்ரு போட்டுடலாம். ஏலக்காய் பவுட்ரு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி அதையும் இது கூடவே போட்டுருங்க. உங்களுக்கு வந்து ஏலக்காய் பவுட்ரு இல்லாட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து அந்த கோதுமை மாவு தேங்காய் அரைக்கும் போதே அது கூடவே வந்து ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இது எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே நல்லா சூடாக இருக்கும். அதனால வந்து நமக்கு வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து நல்லா வந்து ஆறிட்டு இதை வந்து அப்படியே சின்ன பால் சைஸில் பிடிச்சி எடுத்துக்கிடலாம்.
டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த கோதுமை மாவு வறுத்தோடனே நல்லா ஃப்ளேவராக இருந்துச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு டெசிகேட்டட் கோகோனட்டு அதில் வந்து லைட்டாக டிப் பண்ணி எடுத்துடுங்க. நீங்கள் வந்து இது இல்லாட்டி கூட பிரச்சனையே இல்லை. இதை வந்து நம்ம வந்து அப்படி போட்டு கூட எடுக்க வேண்டாம், அப்படியே கூட வச்சு சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். உள்ளாடி பார்த்தீங்கன்னா அந்த லட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.